இந்தியாவில் மட்டும்தான் கேரளா இருக்கு அப்படின்னு நினைச்சீங்களா? இல்ல, ஸ்ரீலங்காவிலையும் கேரளா மாதிரியே கேரளா எஸ்டேட் அப்படின்னு சொல்லி ஒரு இடம் ஒன்று இருக்கு. அங்க என்னென்னலாம் செய்யலாம், அது எங்க இருக்கு அப்படின்னு சொல்லி இந்த வீடியோல நான் சொல்லிடுறேன். இந்த இடத்த பாத்தீங்கன்னு சொன்னா பீஸ் வில்லேஜ் ரோட், அட்டப்பள்ளம், நிந்தவூர் அப்படின்னு சொல்ற இடத்துல தான் இந்த லொகேஷன் இருக்குது. இந்த கேரளா எஸ்டேட் அப்படின்னு சொல்ற இடத்துல நீங்க என்னென்னலாம் செய்யலாம் அப்படின்னு சொன்னா, டே அவுட் பேக்கேஜஸ்க்கு நீங்க புக் பண்ணலாம், வலிமா பேக்கேஜஸ்க்கு நீங்க புக் பண்ணலாம், கார்ப்பரேட் ஈவென்ட் பேக்கேஜஸ்க்கு நீங்க புக் பண்ணலாம், பர்த்டே பார்ட்டிஸுக்கு நீங்க புக் பண்ணலாம், ப்ரீ வெட்டிங் ஷூட்ஸுக்கு கூட நீங்க புக் பண்ணலாம். அதோட சேர்த்து ஒரு 1000 பேர் இருக்கக்கூடிய மாதிரியான ஓப்பன் ஹால் ஃபெசிலிட்டிஸும் இவங்க கிட்ட இருக்குது. And அதோட சேர்த்து ஃபுல் அண்ட் ஃபுல்லா வந்து ஈவெண்ட் மேனேஜ்மெண்ட் எல்லாமே இவங்க செய்றாங்க. A to Z எல்லா சர்வீஸுமே இவங்க செஞ்சு தந்துருவாங்க. ஸோ உங்களுடைய ஈவெண்ட் இல்லாட்டி வெட்டிங் இல்லாட்டி வேற ஏதாவது ஒரு விசேஷமான நிகழ்வுக்கு நீங்க இந்த கேரளா எஸ்டேட்டை புக் பண்ணீங்க அப்படின்னு சொன்னா இந்தியாவில் இருக்கிற அந்த கேரளா அந்த பிளேசஸ்ல இருக்கிற மாதிரி ஒரு வைபோட சேர்த்து இந்த பிளேஸ்ல நீங்க என்ஜாய் பண்ணலாம். நாங்க போன டைம்லேயே பாத்தீங்கன்னு சொன்னா லயன்ஸ் கிளப்பினுடைய ஒரு ஈவெண்ட் ஒன்று நடந்துட்டு இருந்துச்சு. அதோட சேர்த்து பாத்தீங்கன்னு சொன்னா இந்த இடத்தை நான் சொன்ன மாதிரியான பேக்கேஜுக்கு நீங்க புக் பண்ணி இந்தியாவில் இருக்கிற கேரளா அப்படின்னு சொல்ற இடத்துல இருக்கிற மாதிரியான ஒரு ஃபீலை நீங்க எடுத்துக்கொள்ளும். வேற எங்கேயும் இல்ல, இது எங்கன்னு சொன்னா பீஸ் வில்லேஜ் ரோட், அட்டப்பள்ளம், நிந்தவூர் அப்படின்னு சொல்ற லொகேஷன்ல தான். இந்த லொகேஷனுக்கு நீங்க ரீச் ஆகணும் அப்படின்னு சொன்னா டிஸ்கிரிப்ஷன்ல கூகுள் லிங்க் தந்திருக்கேன், அதுல பார்த்தும் வரையிலும். அப்படி இல்லைன்னு சொன்னா நிந்தவூர் மெயின் ஸ்ட்ரீட்டுக்கு வந்தீங்க அப்படின்னு சொன்னா குதா மஸ்ஜிதுக்கு பக்கத்தால போற ரோட்ல அப்படியே நேரா வந்தீங்கன்னு சொன்னா உங்களுக்கு தொங்கல்ல கேரளா எஸ்டேட் அப்படின்னு சொல்ற போர்டு போட்டிருக்கும். அதுல ரைட் சைடு எடுத்து அப்படியே நேரா ஆக தொங்கலுக்கு வந்தீங்கன்னு சொன்னா அங்க இருக்கிறது தான் இந்த கேரளா எஸ்டேட் அப்படின்னு சொல்ற பிளேஸ். இன்னொரு விஷயம் என்னன்னு சொன்னா இவங்களே ஈவெண்ட் மேனேஜ்மெண்ட் எல்லாம் செய்யறதுனால நீங்க கஷ்டப்பட தேவையில்ல. இவங்கள்ட்ட என்ன ஈவெண்ட் எப்படி அமையணும்னு சொல்லி ஒரு ஐடியாவை நீங்க சொன்னீங்கன்னு சொன்னா இவங்களே ஃபுல் பேக்கேஜை போட்டு A to Z எல்லாமே உங்களுக்கு செஞ்சு தந்துருவாங்க. அதனால நீங்க கஷ்டப்படவும் தேவையில்ல, அலையவும் தேவையில்ல. லொகேஷனை புக் பண்றீங்க, உங்களோட ஈவெண்ட் இல்லாட்டி உங்களோட நிகழ்ச்சிக்கு வந்து ஜாயின் ஆகினீங்கன்னா மட்டும் போதும், இவங்களே எல்லா சர்வீசஸையுமே செஞ்சிடுவாங்க ஈவெண்ட் மேனேஜ்மெண்ட்ல. ஸோ இந்த மாதிரி ஒரு சட்டப்படி லொகேஷனை உங்களுக்கு காட்டியிருக்கேன். என் அதோட சேர்த்து உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி எல்லாருக்குமே இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. என் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட நீங்க என்ஜாய் பண்ணக்கூடிய ஒரு சட்டப்படி பிளேஸ் தான் இது. ஸோ இந்த லொகேஷன் டீடைல்ஸ் வேணும் அப்படின்னு சொன்னா டிஸ்கிரிப்ஷனை செக் பண்ணுங்க. இந்த லொகேஷனுக்கு வாரத்துக்கு முதல்ல அவங்களோட கண்டாக்ட் நம்பரை வீடியோல போட்டிருக்கேன், அதுக்கு கண்டாக்ட் பண்ணி புக் பண்ணிட்டு வாங்க.